ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாம்? Loki's Time சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த பொன்னான நேரத்தில் நம்ம நியூ ஸ்விஃப்ட் காரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் இப்போயோ இல்லை ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஏழு லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து டாப் மாடல் உங்களுக்கு ஒரு பத்து லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் வரைக்கும் ஒரு கார் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஹேட்ச்பேக் உங்கள் ஃபேமிலிக்காக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த காரோட ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த காரோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ஸ்விஃப்ட்டை கம்பேர் பண்ணுறப்ப இதுக்கு முன்னாடி இருக்க ஜென்ரேஷனோட இது டோட்டல் அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. எந்த பார்ட்ஸும் அதுலேருந்து அப்படியே கேரி ஓவர் ஆகாமல் இந்த டிசைன் ஒரு புது டிசைனாக நமக்கு கிடச்சிருக்கு. ஒன்றே ஒன்று, இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் கிரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே ஒரு மீன் வந்து ஒரு தண்ணிக்குள்ளேருந்து வெளியே வந்து அந்த காற்று வாங்குறதுக்காக இழுக்கும் பாருங்கள், வாயை வச்சு திறந்துட்டு அந்த மாதிரி ஒரு கிரில் மாதிரி இருக்குது. மொரோவர் இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து அவங்கவுங்க ஒப்பீனியன் பொறுத்தது. இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேட்டஸ்ட்டான டிசைன் சொல்கிறாங்க. எப்பயுமே டிசைன் வந்து அவங்கவுங்களோட பர்ஸ்பெக்டிவ்க்கே விட்டுறது, நான் அதில் எதுவும் டச் பண்ணுறதில்ல. இந்த காரோட டிசைன் வந்து பர்ஃபெக்டாக ஒரு ஸ்விஃப்டோட டிசைனை அப்படியே ரெசம்பிள் பண்ணுற மாதிரி அதே கேரக்டரிஸ்டிக்ஸில் இருக்குது. இந்த காரோட இன்டீரியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பிளாக் அவுட் தீமில் வந்து இருக்கும். ஃபுல்லாக வந்து பிளாக்காக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ள அதிகமான ரூம் ஸ்பேஸ் இருக்க மாதிரி இருக்காது.
இன்டீரியரில் உட்காந்தாச்சு. சீட்ஸ் பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் உட்காந்த உடனே அழகாக உங்களை அப்படியே பிடிச்சி கிராப் பண்ணிக்கும். நல்லா அழகாக செதுக்கி டிசைன் பண்ணியிருக்கிறதுனால உட்காந்த உடனே எனக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக என்ன கிராப் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்குது. டிரைவிங் அப்போ உங்களுக்கு பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும் இந்த பொசிஷன் ஆஃப் டிரைவிங்.
நம்ம பார்த்துட்டு இருக்க model V X optional A G S automatic வண்டி. கிட்டத்தட்ட உங்களுக்கு நைன் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் ரஃப்லி வரும்.
Flat bottom steering wheel,
Traction control function button இருக்குது. அப்புறம் auto idle start and stop ஃபங்க்ஷனோட button இருக்குது. இந்த விண்டோ இருக்கிற சுவிட்சஸ் எல்லாமே பழைய ஸ்விஃப்ட்டில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது.
automatic gear box, cup holders, U S B charger.
ஒரு ஆவரேஜான சைஸ் உள்ள க்ளவ் பாக்ஸ். அப்புறம் எல்லா டோர்லேயும் ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரி நாலு டோருக்கும் நாலு வாட்டர் பாட்டில் வைக்கலாம். அப்புறம் வாட்டர் பாட்டில் ஸ்டோரேஜ் பக்கத்தில் கொஞ்சம் ஸ்பேசஸ் இருக்குது, அங்கேயும் ஏதாவது திங்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். டோர்ஸ் எல்லாம் நல்லா ஒய்டாக ஓப்பன் ஆகிறதுனால நீங்கள் ஈஸியாக ஃப்ரண்ட்டில் ஏறுறப்ப இறங்குறப்ப ஈஸியாக ஏறி இறங்கலாம். பேக் சீட்டில் உட்காந்து இறங்குறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக்கில் இறங்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும்.
இந்த கார் யாருக்கானதுன்னா பியூராக வந்து டிரைவிங் டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க, ஒரு சூப்பரான டிரைவிங் பொசிஷன் இருக்கணும், ஒரு பெப்பியாக டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி இந்த ஸ்விஃப்ட்டு. கண்டிப்பாக அந்த ஸ்விஃப்ட்டு கார் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் கார் வந்து சேல் ஆகிருக்கு. இந்த காரோடைய ஒரு மெயின் இதுவே அதோட டைனமிக் இன் டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ சூப்பரான ஒரு டிரைவிங்க்கு நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்னா கண்டிப்பாக இந்த கார் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த காரில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஸ்பீடோமீட்டரில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு கலரில் நீடில் பாருங்கள், சூப்பர் ஸ்போர்ட்டியாக இருந்தது பார்க்குறதுக்கே. டிரைவ் பண்ணுறப்ப கண்டிப்பாக அது ஒரு சூப்பர் எந்தூசியாஸ்டிக்காக ஒரு ஸ்போர்ட்டி ஃபீல் கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மாடலோட டச் ஸ்க்ரீனை விட டாப் எண்டில் உங்களுக்கு பெரிய டச் ஸ்க்ரீன் கிடைக்கும் Z X I ப்ளஸில்.
டச்செல்லாம் சூப்பராக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு, ரெஸ்பான்ஸ் ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஓகே,
டாப் எண்டில் நமக்கு ஒம்பது இன்ச் டச் ஸ்க்ரீன் கிடைக்கும். இப்போ பேக் சீட் கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு பேர் கரெக்டாக உட்காரலாம். இந்த வண்டியில் வந்து பேக் சீட் கம்ஃபர்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் லீனாக இருக்கவங்க, தின்னாக இருக்க பர்சன்ஸ்க்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். நீங்கள் ரொம்ப கொஞ்சம் ஃபேட்டான பர்சனாக இருந்தால் உங்களுக்கு தை சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லேக்கிங்காக இருக்க மாதிரி உங்களுக்கே தோணும்.
இந்த பண்ணியாச்சு. இந்த பக்கம்
லெக் ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளென்ட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். காலை நல்லா நீட்டி வந்து நீங்கள் உட்காரலாம். ஃப்ரண்ட்டில் இருக்க சீட்ஸ் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பேக்கில் தள்ளி இருக்குது.
ஓகே, பேக் சீட் நல்லா ரிக்ளைண்டாக இருக்குது. சீட்டு நல்லா கம்ஃபர்டபுளான ஃபீலிங் இருக்குது. எப்படியா இருந்தாலும் தை சப்போர்ட் லேக்கிங்காக இருக்க மாதிரி இருக்குது. சீட் சைஸ், தை சப்போர்ட் எனக்கு மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி நான் ஒரு ஃபேட்டான பர்சன், தின்னாக இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகுமோ என்னமோ.
இப்போ இந்த காரில் கொடுத்துருக்க இன்ஜினை பற்றி பார்க்கலாம். மாடர்னாக வந்து லுக் வைஸ் எப்படி நியூவாக இருக்கோ அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் வந்து புது இன்ஜின். உங்களுக்கு Z one two E Z twelve E engine அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பழைய காரில் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் டூ லிட்டரில் நாலு சிலிண்டர் இருந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ சிலிண்டர் இன்ஜின். இதில் வந்து உங்களுக்கு பவர் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு ஹார்ஸ் பவர். பழைய இன்ஜினை விட இது வந்து பவர் வந்து கொஞ்சம் கம்மி தான். அண்ட் இதில் டார்க் வந்து நூற்றி பன்னெண்டு எம்எம் டார்க். இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து அதிகமாக கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கில் இருபத்தைந்து புள்ளி எழுபத்தஞ்சு கிலோமீட்டரும், மேனுவலில் வந்து இருபத்தி நாலு புள்ளி எண்பது கிலோமீட்டரும் வந்து உங்களுக்கு பெர் லிட்டர் வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அதை விட நீங்கள் மைலேஜ் எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சிஎன்ஜி வேரியன்ட் வந்து ஸ்விஃப்ட்டில் பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் கேஜி சிஎன்ஜியில் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எனிவே சிஎன்ஜி உங்களுக்கு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டியில் இருக்கக்கூடிய பூட் ஸ்பேஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு லிட்டர் பூட் ஸ்பேஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கு சிஎன்ஜி டேங்க் இல்லாமல் இந்த பூட் ஸ்பேஸ் வந்து ஒரு ஹேட்ச்பேக்கு நல்ல ஒரு போதுமானது தான்.
இந்த காரை கம்பேர் பண்ணுறப்ப இதே காரோட ப்ரைஸில் உங்களுக்கு பலினோ, ஃப்ரானக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஒரு போட்டியை எடுக்கலாம். பட் எனவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் கண்டிப்பாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் கார் வந்து டோட்டல் நம்ம கண்ட்ரியில் வந்து ஓடிட்டுருக்கு. மெயின் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்விஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதோட டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ்க்காகவே வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணுவாங்க. டிரைவிங் ஸ்டைல் ரொம்ப பெப்பியாக டிரைவ் பண்ணலாம், ஈஸியாக நல்ல ஒரு குட்டியாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் வண்டியாக இந்த கார் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கும். இதுக்கு போட்டியாக நிறைய பர்ஃபார்மன்ஸ் வண்டி இருக்கலாம். பட் எனிவே பர்ஃபார்மன்ஸும் கொடுக்கணும், நம்ம பாக்கெட்டையும் வந்து கை வைக்கக்கூடாது, அதிக செலவு வைக்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக ஸ்விஃப்ட் ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
இந்த காரோடைய ஃப்ரண்ட் டிசைனோட பேக் டிசைன் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்றது மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. இந்த காரில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் என்னென்னலாம் பார்க்கலாம். எல்இடி ஹெட்லாம்ப்பு, அப்புறம் ஆட்டோ ஹெட்லாம்ப்ஸ் வரும். ஆட்டோமேட்டிக்காக ஹெட்லாம்ப் வந்து ஆன் ஆகிக்கும், ஆஃப் ஆகிக்கும் நைட் டைமில், காலையில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒம்பது இன்ச் டச் ஸ்க்ரீன் டாப் மாடலில் வருது. அதில் wireless Apple CarPlay and Android Auto ரெண்டும் வந்துடும். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப் எண்டில் ஒயர்லெஸ் ஃபோன் சார்ஜர் வரும். நீங்கள் ஒரு அக்சசரிஸை கூட அதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ க்ரூஸ் கண்ட்ரோல் உங்களுக்கு டாப் எண்டில் வரும். அப்புறம் டோட்டலாக வந்து மியூசிக் சிஸ்டமில் ஆறு ஸ்பீக்கர் வித் அர்காமிஸ் சவுண்ட் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு சவுண்ட் சிஸ்டம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் டாப் எண்டில் வரும். அப்புறம் உங்களுக்கு விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலும் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியர் ஏசி வென்ட்ஸும் வரும் உங்களுக்கு இந்த காரில். அப்புறம் வாய்ஸ் கமாண்ட்ஸ் இருக்குது இந்த காரில்.
அப்புறம் மெயினாக வந்து மாருதியில் நிறைய பேர் வந்து பார்க்குறது அதோட பில்ட் குவாலிட்டி அப்படின்ட்டு. அதனால் சேஃப்டியில் பார்ப்போம். ஆறு ஏர் பேக்ஸு, அப்புறம் A B S, E B D, electronic stability program இந்த காரில் இருக்குது. ஹில் ஹோல்டு அசிஸ்ட், அப்புறம் நெக்ஸ்ட்டு ரியர் வியூ கேமரா வந்துடும். ரியர் பார்க்கிங் சென்சார்ஸோட ஐசோஃபிக்ஸ் சைல்டு மவுண்ட்ஸும் இந்த காரில் வந்து அவைலபிளாக இருக்குது.
மோஸ்ட்லி இந்த காரில் நீங்கள் வந்து டிரைவிங் பர்ஃபார்மன்ஸை வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணணும், அதில் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ்லியாக டிரைவ் பண்ணணுன்னா கண்டிப்பாக மேனுவல் கியர் பாக்ஸ் வந்து செக் பண்ணுங்கள். இந்த காரில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கும் வருது. ஆட்டோமேட்டிக் லிட்டில் பிட் லேகியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸாக ஒரு நல்ல ஒரு பெப்பியான டிரைவ் வேணும்னா கண்டிப்பாக மேனுவல் வந்து செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ ஸ்விஃப்ட் எத்தனை பேருக்கு பிடிக்கும், இந்த ஸ்விஃப்ட் எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அன்டில் then bye friends. நன்றி, வணக்கம்.